வணக்கங்க. இந்த கிராமத்துல பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். ஒன்பது மணி ஆகுது. வாத்தியார் நானே வந்தாச்சு. வர வேண்டிய மாணவர் இன்னும் யாரும் வரலையே. இந்த மறிகுழுந்து தமிழன் தான் வரல. இன்னைக்கு வரட்டு பார்க்கலாம்.
வாத்தா பெல்லா பண்ணா. ஏய் என்னடா இது?
என்னடா மச்சான்? மச்சான் லூசா கணேசன் லூஸ் ஆகிட்டு இருக்குடா.
யார் லூசா? வாத்தா வயிறு பிடிச்சி புடுங்கடா.
என்ன வாய் மச்சான்?
ஓய் மச்சான் டவுனா என்னாச்சு எல்லாம் சிரிச்சு கிடக்குறாங்க?
ஏய் நம்மளை பார்த்து சிரில்றா, வெள்ளை பார்த்து சிரிச்சுங்கிறான்.
என்னடா வாத்தா பல்ல பத்தி பேசுறேன், தேங்காய் சொல்லி போய் சொல்லி எடுத்துவேன்.
என்ன வாய் மச்சான்?
ஓய் நம்ம ராமசாமி கரும்பு போட்டு பாரியா, ஒரு ஒரு கரும்பு கீழ்கால் வச்சுக்கிறான்.
ஆமா. ஏய் அது ஒரு நேற்று முஞ்சாமா வந்து மல்லாட்ட போடுனாலும் ஒரு ஒரு செல்லி மாமா காய்க்குதுடா.
என்னடா மல்லாட்டியா? ஓய் பள்ளிக்கூடம் விட்டுட்டு நேரம் போய் கரும்பு வச்சு துண்டு மல்லாட்டி குடி துண்டு கத்துல குளிச்சு தங்கணும்.
சரி வாய்.
ஓய் வெளில வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வெட்டுக்கிறாரு.
ஏய் இன்னைக்கு மாட்டினா டேய்.
வா உள்ளுக்கு போலாம். சார் சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா வாங்க. உனக்கு ஏன்பா அந்த சிரமம்?
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார் வைக்கிட்டா வணக்கத்து மரியாதைன்னு சார்.
என்னத்தை வைக்கிறேன்? வாத்தியார் கேட்டுதான் வணக்கிக்கணுமா? சரி, நல்லா இருங்க.
சார்? இன்னைக்காவது சோறு போடுங்களா சார்?
தீனி தீனி மாடு பள்ளிக்கூடமே இப்பதான் வந்து நிக்கிற.
என்ன
வரும்போதே சாப்பாடா?
கண்ட கரத்துக்குனால தட்டு கழுவி தரேன், ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு அழுவுறீங்க.
ஏய், சாப்பிடுற தட்டு கொண்டு வரணும்.
ஆ
தாமத்தட்டு கொண்டு வந்து தீபாத்தியா செய்ய போற?
எங்க ஆத்தக்காரி தட்டு கழுவி கொடுத்தா தாமா தட்டு குடுத்துட்டேன், நான் என்ன பத்தியா?
கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
ஏய் வாத்தா உட்காரண்டா உன் கிளாஸ்ல வந்தோம்னா அவன் கிளாஸ்ல அவன் உட்காரணும்னு கிடையாது.
கடவுளே
கிளாஸ்க்கு மானிட்டர் நானா சொல்லி கிடப்பேன்.
மானிட்டா என்னது?
ஐயோ ஐயோ மச்சான் எந்தெந்த பஸ்ஸுக்கு போடுற டேய் என்னடா கும்பிடா மச்சான்?
மச்சான் என்ன கொம்முன்னே கண்டுபிடிக்க முடியலடா
ஆ எப்படியா பையன் உன் மேல செத்துடுவான்டா போகும்போது.
மச்சான். ஏய் மொக்கமா கேக்குதுடா, முது பத்துறா போத்துறா இருக்குது.
ஏ கேக் கும்பிடு. ஏ மச்சான்
கையில கும்பிட்டாங்க மொத்தம் யாரா அவன்?
சார் உன் மேல
சார் சார் இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
என்னையா லீவா? எதுக்கு?
எங்க ஆயா செத்துட்டாங்க நாலு வருஷத்துக்கு முன்ன
ஐயோ பாப்பா, எப்படா செத்தாங்க? அப்ப செத்ததுக்கு இப்பயா லீவ் கேட்கிறேன்?
சார். அவங்க சட்டத்துக்கு லீவ் பண்ணாதனால இன்னைக்கு லீவ் வேணும் சார்.
ஆமா, லீவ் எடுக்கிறது ரொம்ப ஒழுக்கமான பழக்கமா?
என்ன சார்?
லீவ்ல எடுக்கக்கூடாது.
ஐயோ கொம்பு மொக்கமா கேக்குது சார்.
சார் சார் எனக்கு கூட லீவ் வேணும் சார்.
எதுக்குமா?
எனக்கு நாளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க.
ஏய், நல்ல விஷயம் தான்டா.
ஆமா சார்.
எங்க குத்துறாங்க?
காதுல
ஏய், எந்த இடத்துல குத்துறாங்க?
காதுல சார், காதுல சார்,
டேய், எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
தலையில
ஐயோ எல்லாரையும் லூஸ் ஆகிடுவோம் சார்.
எருமாடு. அது தெரியாது எங்களுக்கு. அந்த காது குத்து விசேஷம் உங்க வீட்டுல செய்யறாங்களா குலதெய்வ கோவில்ல செய்யறாங்க கேக்குறோம்.
கோயில கோயில சூத்து காட்டி எல்லாமா
எந்த கோவில்? எருமாடு ஊத்து காட்டு எல்லையம்மன்.
மாத்திட்டாங்க போல.
சார் அவங்க சாமி விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவேட்டு நோனிகாம்பாள்.
படவேட்டு ரேணுகம்மாள் உதவிடும்.
இப்ப மாத்திட்டாங்க லைனா, நானா மாத்திட்டேன்
நீதான் மாத்தி சொல்ற. சரி சரி, வருகிறது சரியில்லை தெரியுமா?
சார். ஆமா சார், தெரியல பட்னி இல்ல அப்பப்பா அவுத்துக்குது சார்.
ஏய், எங்கடா பட்டன்?
சார் கவர்மெண்ட் துணியெல்லாம் அந்த லட்சத்துல இருக்குது, நான் என்ன பத்தியா சார்?
நான் கொடுக்கும்போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
கொடுக்கும்போது வைங்க தான் கொடுத்த வீட்டு கட்டு ரெண்டு காலம் போட்டு டவுத்து தூக்கணும் பாரியா, பட்டு புட்டுக்குன்னு ஓடி போச்சு.
ஏய், நீ என்ன செய்யறப்ப தெரியாதா?
என்ன சார்?
இரண்டு காலை ஒரு பக்கமே விட்டு இழுத்திருப்படா.
சார் நானா லூசானா ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
சரி, அதெல்லாம் விடு. லீடர் நீ தானே, நீ அப்படி செய்யலாமா?
நான் தான் சார். என்ன சார்?
ஏன் நேரம் பொறுத்து வர?
சார் நான் காலையிலே பையத்தின்னு கிளம்பிட்டேன் சார்.
ம், சரி,
எங்க அம்மா நடு நட போட்டாங்க சார். குழந்தைய அங்கிட்ட குத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை ஆச்சுன்னா தூக்கிட்டு வர சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துருந்தேன் சார். குழந்தை ஆச்சு சார். குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடு நடுத்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டு சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வரப்பேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துருந்தேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போடுறான்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்க சார். ஏழையில் பாடு சார். பையத்தில் வெளியே வரணும் சார். எருமாடு கட்டி சார். ஓட்டு போய் குழப்பாட்டேன் சார். குட்டாது கட்டு சார். வெட்டி முடி போட சார். பையத்தின் வந்து நிற்கிறேன் சார்.
வருவ வருவ பையத்தன் ராஸ்கல். ஒரு வார்த்தை எத்தனை காரணங்கள்?
சார் சும்மா அடிக்கிற வெள்ளம் வச்சுக்காத.
ஏன்
சௌகரி பட்டா பாருல என் சர்டிஃபிகேட் கீச்சு கொடு சார்.
கொடுத்தா அங்க சேர்ந்து ஆமா ஆயமா பொட்டை கழட்டி மட்டும் விடுறாங்க, அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா, விட மாட்டாங்க.
நான் போய் பால்வாடியில் சேர்த்துக்கிறேன். ஆயம்மா முட்டு விடுறாங்களா? வேற என்ன சார்? ஆயாவே உறுத்து இல்லையா?
ஏய் ஆயா விட்டானா இந்த பெருசு ரெண்டா மச்சான் முட்டா.
ஏய் ஆயா முட்டை சாப்பிட்டா நான் பார்த்தா உனக்கு ஆய் வராது
ஏய் பாய் பண்ணுனா வந்து இந்த அப்படியா
மச்சான். நீ எது சாப்பிட்டாலும் வராது வாய். கம்முனிடுறா சார். உக்காட்டுமா சார்?
உட்காருங்க.
சரி சார்.
யார் அவன்தான்டா
ஏய் கம்முனிடுறா கரிமுஞ்சி பையா. நேத்துக்கடா சார் நவுத்துற.
டர்ற டர்றன்றான் பாடுறான்
எனக்கு வேற கபில் கபில் கபியா. ஐயோ என்னடி அம்மா மான குமுறுது.
மச்சான். மழை வர போதுடா டேய்.
வாய் உஷாரா இரு, என்னவோ நடக்க போகுதுடா நீ.
என்ன ஆச்சு இவனுக்கு தெரியலையே, என்னடாச்சு?
சார் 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 இதுக்கு வந்து சார், எதுக்கு வந்து சார்?
ஏய் சொல்லிட்டாரு. எதுக்கு? ஏய் பள்ளிக்கூடமே இப்பதானே வந்தேன்.
நானும் இப்பதான் வந்தா அது இப்பதான் வந்து சார்.
வரும் வரும்.
சார் ரொம்ப சீரியஸா இருக்குது அனுப்பு சார்.
ஏய் ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
இந்த வார பள்ளிக்கூடம் நாத்தி எடுத்து விடும்.
ஆ அடடா,
ஒரு ஆளு உட்கார முடியாது. ஆயமா வச்சு கைதா தலை போற நீ.
அது இதையும் செய்யணுமா?
ஐயோ ஐயோ இரு சார், இரு சார், அருகா சார், இரு சார். ஐயோ அம்மா இரு
டேய் நீ ஏன் வேலை வச்சுக்கிற?
பின்னாடி அடிச்சு முடியும் சார். அங்கே கறி குழம்பு சொன்னல, அது காரமாக இருந்துச்சு வேற.
ஆமா. ம்,
உடமால எத்தனை சார் சொட்டு சொட்டா சார் உள்ள ஜெட்டே நஞ்சு போயிடுச்சு சார்.
அதுக்கு
அர்ஜென்ட்டாகுது சார். சார் ஐயோ ஊறிண்டு போயிருந்தாரு சார்.
யூரின் போனமா?
சார் சார் ஒரே நிமிஷம் சார்.
உன்னை சொல்லி தப்பு இல்லை. இத இருக்க மாதிரி போல போல கடிக்கணும். எல்லாம் உன்னால வர்றது, எல்லாம் உன்னால வருதுன்ற லீடர் வெளி போய் நீயே சுத்திட்டு இருக்க.
சார். என்ன சார்? என்ன
உன்னை பார்த்து வேலை கத்துக்கதானுங்க.
மத்த ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
ஏய் அர்ஜென்ட்டாகுதுடா.
ஏய் கிளாஸ்க்கு மானிட்டு நானே அடைக்கணும் உட்காந்துக்கிறேன். உனக்கு என்னடா என்ன கேட்காது?
ஏய் மச்சான் டேங்க்
யாருன்னா வெளியே போன மத்த தாமல் தட்டாலே வெட்டுருவேன்.
நீ மச்சான் டேங்க் வச்சுட்டேன்டா.
வேற டேங்க் மாத்திர உட்காரு வாய். ஏய் உட்கார்றா பத்தினு.
சரி, எல்லாரும் வந்தாச்சுல, அட்ரஸ் எடுக்கலாமா?
வந்தா சார், எடுக்கலாம் சார்.
எடுடா சார்.
வாய் அந்த கேள்வி வந்துட்டால சோறாகா?
உங்க அம்மா என்னடா சீக்கிரம் சோறாக்கிடாங்க.
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வரமா? ஏய் பாவாடிக்கு பதிலா லிங்கி கட்டி போதுரோ. ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டா. குமரி முறை இரு உன்னை.
ஐயோ
உம்மால உள்ள வந்து முள்ளு தோப்பில கருப்பாயிச்சுடுவோம் நான்.
ஏய், என்ன வார்த்தை?
சார் என்ன அவருக்கு என்ன சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறீங்க?
என்ன என்னாச்சு உனக்கு?
மொத்த டெய்லி கீரை குழம்பு காஞ்சி ஊற்றிங்கிறாப்ப.
வேற என்ன வேணும் ராஜா?
ஆ என் சம்பளம் வரல, சிக்கன் மட்டும்தான் போடுறேன் சார்.
ஆமா, இவர் மாப்பிள்ளை வந்து சிக்கன் மட்டன் போடுறாங்க.
ஒரு கீரை குழம்பு போட்டால் கூட ஒரு சிறுகீரை அரைக்கீரை புளிச்சக்கீரையாக போடணும். ஆனால் முருங்கீரையாவே உரு உருவி போட்டுக்கிறான்.
டேய், இருக்கு கீரையிலே முருங்கைக்கீரை தான் ரொம்ப சத்தான உணவு.
ஆமாம் ஆமாம்.
அதனுடைய மகிமை தெரியல உனக்கு.
சார், நான் கூட கேட்கலான்னு இருந்தேன் சார்.
என்ன
டெய்லி சோறு போடுற போறேன்னு ஒரு நாளைக்கு கூட போட மாட்டீங்க. ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
எங்க அச்சு பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்க, நாங்க வீட்டுக்கு எடுத்து போய் ஆக்கிறோம்.
போற பல்ல மாதிரி கருப்பச்சார் பங்கிட்டு தரேன்.
ஆ
படிப்புல கண்ணா இருக்காது, தீனி மேல கண்ணா இருக்கு.
ஆமா, அப்படியே வச்சு வச்சு காட்டுறீங்க. பதினெண்டு முக்கால் டிஃபன் பாக்ஸ்ல போட்டு பின்னால அனுப்புறீங்க.
யாரும் செய்யறாங்க இந்த வேலை?
யார் எடுத்து போறாங்க? நீ தான் வாங்க, நான் சம்பளம் வாங்குறியா?
படிப்பை பாருங்க முதல்ல.
ஆ
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. நேற்று வீட்டு பாடம் கொடுத்தா படிச்சா இல்லையா?
சார் மனப்பாடம் பண்ணிட்டேன் சார், மனப்பாடம் பண்ணிட்டேன்.
சொல்லு பார்க்கலாம்.
சொல்லட்டுமா சார்? பேர் பேர் அட்னஸ் எடுக்கலையா சார்?
ஓ ஆமா ஆமா, சரி. அட்ரஸ் எடுக்கலாம்ல?
எடுக்கலாம் சார்.
மறிகுடந்து வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
ஆ நொந்து உள்ள நைஜா சார், நொந்து உள்ள நைஜா சார். தமிழ் தெரியாத உங்க நான் ஓட்டல பாத்துக்கிறேன்.
ஏன்?
சும்மா மேல கை வச்சுக்கிறேன். பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெருதான் போன ஞாபகம் ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் ஏத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க.
ஆமா கொட்டிருக்காங்க.
உருள உருளையா பறக்கும்.
செய்தாலும் செய்வடா.
எங்க அம்மா பேர் கேட்டா எங்க தெருவே ஆளுன்னு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
வா
ஏய் மாப்பிளை, என்ன மாப்பிள, உமா போண்டா கடை போடுறாங்க போடுறாங்களே இப்போ.
என்னடா என்ன எங்க அம்மா பாண்டா சாப்பிட்டுக்கிறியா?
உம்மா போண்டா முதல் முதல் நான் தான் சாப்பிட்டு ஒரு போண்டா தந்து வச்சுட்டு மாதிரி உம்மா.
ஏ அதுக்கு முன்ன எங்க அம்மா பாண்டா பேச்சு பேசாந்துரா. இப்போ போண்டா சுருங்கி போச்சு, என்ன வேலை அதிகமாகி போச்சா?
ஏன் மாப்பிள உமா எங்க போயிட்டாரு?
ஆ அம்மாள் தள்ளி போட்டாரு.
ஏய் போய் சொல்லு உங்க அம்மா கிட்ட, நாளைக்கு காலையில வர போண்டா சாப்பிட ஆசையாகுது.
என்ன போண்டா சாப்பிட ஆசை இருக்குதா? வா, எனக்கு கூட ஆசை இருக்குது. நீ எப்ப சாவ?
உம்மா போண்டா சாப்பிட்டு சாப்பிட்றேன்.
சார் யார் சார் அவன் லூசு பேர் பேசுறான்?
பிடி மாஸ்டரா?
பிடி மாஸ்டர்ன்ற பாவாடை மட்டு கட்டிக்கிறாரு.
பாவாடையாது.
ஆ ஆ
பாவாடியா
மச்சான்
அவங்க உக்காந்து சூப்பரா இருக்கும்.
அவர் நைட் ஆனா நைட்டு தானே போட்டு படுகிறாரு.
அப்ப அவர் பிடி மாஸ்டர் இல்ல, நைட்டி மாஸ்டர்.
ஏய் அமைதியா இருங்க. தவனம் என்னது?
பிச்சை நினைச்சா?
Present sir.
ஆமா சார்.
மல்லிகா,
மல்லிகா மாடு வாட்டு விட்டா சார்.
சுபாசினி, எப்படா இது?
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
மச்சான் உனக்கு எப்படி தெரியும்?
நீ மச்சான் உனக்கு தெரியாதா? அவன் மாமங்காரன் எல்லாம் கோபாலியா, அவன் தென்னங்கிட்டு மாங்கத்தெல்லாம் வச்சு போனான்.
தெரியாதுடா
என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டா.
மச்சான். ராவுடா
புட்டு புட்டு குத்தாங்க வாய் வாத்தா எனக்கே கட்சியில ரவன் தாண்டா குத்தாங்க.
ராவுடாடா.
கடுப்பு ஏத்திக்கிற கம்னிடுறா.
ரஜா மரியாதை எப்படி மாதெல்லாம் உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுது.
என்ன சார்? என்ன சார்?
எப்படி மாதெல்லாம்?
சார் நான் கிளாஸுக்கு மானிட்டர் இல்ல, காலையில எழுந்து ஊரை ஒரு சுத்தி சுத்திக்கினு பசங்களா என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பைய எடுத்துன்னு வருவேன்
வேற வேற ராஸ்கல்.
சார். பையன் மேல அடிக்காது சார், பையில கேம்பஸ் இருக்குது.
ஏன் வேம்பஸ்
ஏ கம்யூனிட்டியா காம்பஸ் அது பேரு.
ஏய் படம் வரைகிறாங்களா அதுடா
அதான் அதுதானே காம்பஸ்.
காம்பஸ் ஆட்டியா?
ஆ
அதான் கடைக்காரன் போய் கேட்டா என்ன பார்த்து சிரிச்சுக்கண்டான் தாலியா.
ஏண்டா அது குழந்தைக்கு போறது தானே அது தவற கெட்ட.
குழந்தைங்க போறதா?
ஆமா சரி சரி, எல்லாம் விடுங்க. வீட்டு பாடம் ஒழுங்கா படிச்சா இல்லையா?
ஆ படிச்சுட்டு சார்.
சொல்லு பார்க்கலாம்.
சொல்லட்டுமா சார்? உச்சி உச்சி கவு தட்டு உட்டா வித்து கட்டி ஆச்சு கட்டி ரெண்டு கட்டி காயன காயங்கடா தோலை உருகிடா தொட்டியில ஏத்துறா ஏத்துறா நீ கேத்தடா.
வாங்குற வாங்குற பாரு தீனிமா எப்படிங்கிறான் பாரு, முகத்தை பாரு. ஏண்டா உனக்கு இதுவரை சொல்லி கொடுத்தேன், அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு. அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
மச்சான் எப்படா
அப்புறம்
ராஸ்கல். டேய், அறம் என்பதற்கு தர்மம் என்று ஒரு பொருள்.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேன் எடுத்துக்கிட்டு சுத்திக்கிறோமே.
தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பாரா?
வரும்போது பண்றேன் சார்.
சரி சரி, இன்னைக்கு யாரோ புதிதா வந்து சேர்க்க போறாங்க.
ஓய், யாரோ குச்சா சேர்த்துக்கிறாங்க பழுக்குறா.
மச்சான் அவன் யாரு பார்க்கலாம்.
யாரு என்னன்னு தெரியல, நமக்கு தெரியாதா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா வாங்க வாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மச்சான் வாட்டா ஸ்கூலுக்கு பிகிரி வந்துக்குறா.
ஓய் ஆமா ஓய் மச்சான் குண்டாகிட்டு எந்து
ஓய், ஒல்லியாக தேதி எந்து? ஐயோ வாத்தா என்ன பாரலாத்துக்கு நீயே ஊத்திக்கிறப்பா.
பரவாயில்ல போடா
வாய், எங்க ஆளு என்ன வாய் சிரிக்கிறா வாய்.
போடா.
வாத்தா வீம்பு வச்சுரா எனக்கு.
ஏன்
நம்ம பர்சனாலிட்டி அது மாதிரி என்ன பண்றது?
ஏய்
வாய், ஒல்லியாக கிடையாது வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
என்னடி கேக்குறானுங்க?
ஏய் மச்சான் வந்துருக்குண்டா.
ஏய் மச்சான் எனக்கு தெரியும்டா.
வாய், இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது வந்துருக்கும்.
ஓய் வரலடான்ற
ஏய் வாத்தா ஆளு வச்சலாக்குது வந்துருக்குண்டா.
ஒருத்த ஆளு சப்பியாக்குதுடா.
வாத்தா எனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியாதா?
குத்து மலாட்ட பத்திண்டா.
ரெண்டு கிலோ மாங்காய் பண்ணிடா, ஒரு கிலோ கொய்யா
ஏய் நாலு கடை கருப்பு பத்திண்டா. வாத்தா என்ன பேசுகிறா? வாலே
கல் ஏத்துனா மூணு செடியில
டேய் நிறுத்துங்க.
கட்டாலே அடிச்சு சாவ வச்சிருவான்.
ஏன்னா வந்துச்சுன்னா வரல, என்ன வந்தது?
பார் சார், ஒல்லியாக்கிற பொண்ணு வயசுக்கு வந்து சின்றா வரலன்றா சார்.
தலை மேலே போறேன்.
அடப்பாவி, அறிவு இல்லடா உனக்கு, புத்தி இல்ல, முறை மாமனா நீ இதெல்லாம் கேட்டுனுக்கிறேன்.
ஏய் என்ன என்ன என்னதா? ஏய் வந்த வரல சொல்லிட்டு போயா.
ஆமா, நீ முறை மாமா உன்கிட்ட சொல்லுவாங்க.
ஆ சொன்னா தினத்தந்தி பேப்பர்ல போட்டுறாங்களா?
தினத்தந்தி பேப்பரே நீ தான்டா.
ஏய் மச்சான் உங்க ஆளான்னு சொல்லு. எங்க ஆளு உங்ககிட்ட பேசுதா? அவங்க அவங்க ஆளை மொத்த கண்ட்ரோல் வச்சிருக்கணும்.
ஐயே, மூஞ்சி பாரு அவனுக்கு தனியே பயமாக்கிறடா.
இங்க தானே பேசணும், அங்க ஏன் பேசுறீங்க? சரியா?
அவன் மூஞ்சியும் மோகரையும்
பேச்செல்லாம் பண்ணக்கூடாது.
ஏய் ஏய்
கை சைடு ஏய் யார் லவ் பண்றேன்னு கேக்குறேன்.
லவ் பண்றியா கம்முன்னு பண்ண
இங்க பாடுறா. மச்சான் எங்க ஆள் என்ன வாய் சிரிக்குது வாய்.
என்ன சொல்ற?
கோவமா பேசுனா கிட்ட வந்து சிரிக்கிறா வாய்.
ஐயோ ஐயோ
ஐயோ கடவுள், ஏன்டா என்ன இவ்வளவு அழகா போச்சா நான் தெரியல வாய். அட போறா. ஐய் பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி என் கொட்டாங்கூச்சிடி, பல பலது மின்னும் பவள கண்ணாடி செவடி. அந்த பாட்டு பாட்டு பாடிக்கிறேன் தங்கன பேசிக்கிறேன்.
நீ பாட, எனக்கு என்ன?
நீ பாடா, நான் பாட்டு திரும்பி பார்த்து கிடக்குறேன் யாருன்னா. பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவி காக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
உன்னை ரெண்டு கிலோ அப்பதான் உருப்பட போறேன்.
மத்த என்னடா பாட்டு பாடுங்க டேய்?
ராஸ்கல்.
என்னடா
பாட்டாம்பூச்சி கரப்பாம்பூச்சி இதெல்லாம் ஒரு பாட்டு
அவன் நல்லா பாடுவான்.
வாய், எங்க ஆள் எதுக்கு அசிங்க போத்தாதுடா?
மச்சான். இந்த மாதிரிலாம் பண்ணா பிகிரி அப்புறம் நம்ம மடியில் வந்துவியும்.
என்னடா
பாட்டெல்லாம் பண்ணா நியூ சாங்ஸ் தான் பண்ணவாய்.
நியூ ஜாங் ஆ
இப்ப பாரு எங்க என் மடியில வீரா சகலகா பேபி சகலகா பேபி லோ பண்ண
உனக்கு உதவாங்க தோணுதா?
லோகு என்ன கூப்பிடுற? லோகு உள்ளங்கிறான்டா.
தொலைச்சிருவேன் ராஸ்கல். அம்மா உன் பேர் என்னம்மா?
காவேரி என்கிற சத்யா சார். சாந்தி.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி சாந்தி என்
எங்க பாட்டு சாந்தி?
போராட்டமா போச்சு. தர மத்த தட்டே எத்தனை பார்த்து கிடையாதுங்க.
பாட்டு பாடு பாட்டு. அம்மா உன் பேர் என்னம்மா?
சார் என்னுடைய பேர் சத்யா சார்.
சத்யாவை தேடி நானும்
உதவாங்கி தான் வருவேன், ஒழுங்காரு. அம்மா சாந்தி வாங்க உட்காருங்க.
சரிங்க சார்.
வாங்க ராஜா உக்காருங்கம்மா. உக்காரு.
ஏய் மேல கை வைக்காதடா.
பேக் அப்படி ஓரமா
யா என்னடா?
இந்த இந்த குரங்கு பட்டு படு எங்க இருக்கா?
Don't touch.
ஆ சரி விடு.
ஏய் கையறா.
ஏய் உட்காருமா அப்படி.
ஏய் ஸ்கூலுக்குலாம் வரும்போது சிம்பிளா வரணும்.
ஏன் என்ன
ஏய் இங்கிலீஷ் தெரியாது கத்து நீ.
ஒரு இங்கிலீஷ் எங்களுக்கு வேண்டாம்.
ஆ அப்படின்னா ஸ்கூலுக்கு வந்தா இங்கிலீஷ் தெரியாது ஸ்கூலுக்கு
இங்கிலீஷா?
படிக்கலான்னு தான் வந்தேன்.
அப்படின்னா இங்கிலீஷ் கத்து வருவேன்.
ஏய் யார் அவன்?
ஏய் ஏய்
Shut up.
ஏய் கம்முனா ஆமா
நீ கம்முனு இரு.
என்ன
ஏய் ஒதுக்கா, லேடிஸ் மேல கை வைக்க கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கும் யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்க கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
டேய் டேய் டேய், அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
சார் அங்க பழைய பழகு சார்.
நீ ஒரு கொலைதான் கொட்டாது, தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்காரு சார்.
ஏய் தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்காரு,
தள்ளி தான் உட்காரு சார். தள்ளி தான் உட்காரு சார்.
தூரம் போற.
தள்ளி தான் உட்காரு சார்.
தள்ளி உட்காரா.
சார் நாற்பத்தி மூணு பேர் உட்கார கிளாஸ்ல ஐம்பத்தி மூணு பேர் பத்து பேர் எக்ஸ்ட்ரா தான் இடிக்க மாட்டாங்க. என்ன சார்?
அதுக்கு பெண் பிள்ளை ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பேராட்டி வச்சுக்கிறாங்களாப்பா?
என்ன வேலை இது?
ஏய் என்னடியா என்ன என்ன உனக்கு பிரச்சனை?
ஏய் என்னடா உனக்கு என்ன உனக்கு பிரச்சனை என்ன?
யாருக்கா?
ஆண்களுக்கு தனி வரிசை, பெண்களுக்கு தனி வரிசை.
ஐயா ஆ எந்த பிளேஸ்ல?
அவங்க அவங்க பிளேஸ்ல அவங்க அவங்க உட்காரணுமா இல்லையா? நீ எதுக்கு என் பக்கத்துல வர? ஏன்டா வர பக்கத்துல?
எப்பா இங்க கைப்படாத ரோஜா பழுக்குதுடா.
அதான் வாய்
மேல வந்து உக்காந்துட்டாங்களா அப்படியே சிரித்துக்கிறா குழந்தை. அவ்வளவு கௌரவமா இருக்கிற ஓட்டா வீட்டுல இருக்க தாண்டியா இங்க என்னத்துக்கு வந்தா?
யார மாத்தான்ற?
ஏய் ஏய் தள்ளி உட்காரு.
டேய் எழுந்து வந்தாங்கன்னா கும்பிட்டு போடுவாங்க.
சைக்கிள் மேரிக்கிற மாதிரி மேய்ச்சிடுவேன். ஆ
ஏய்
தகத்தாங்க.
இன்னைக்கு இங்க குமுறினானா நாளைக்கு அந்த பக்கம் நான் குமுறுவேன்.
எங்க வந்தாலும் நான் வந்து கும்பிடுவாங்கடா.
யாரையும் குமுற முடியாது. போடி சார், அவர்கிட்ட சொல்லி வை சார்.
எங்க வந்தாலும் நான் கும்பிடுவோம் உன்னை.
சரி,
வாயில பிளேடு வச்சுக்கிறேன் நான்.
என்ன செய்வ?
முப்பனா மூஞ்சி அப்படியே கீத்து கீத்தா தொங்கும்.
மச்சான். ஏய் மொத்த ஊன்ற சாமான் எடுடா.
டேய் டேய், ஊன்ற சாம என்னடா?
ஏய் நீ ஊன்ற நான் சாமான் அடுக்கிறேன்றான்.
நான் என்ன சொன்னேன், டெய்லி வாதெல்லாம் சாணம் குச்சின்னு வாங்கி
இல்ல வாய் நீ ஊன்னு சொல்ல சாமான் அடு இருப்போம் மச்சான்.
நீ ஊவே சொல்லத்தால போ.
நம்ம சாமான் பார்த்தா போயிட்டு வாய்
ஏய் நான் பாத்துக்கிறேன்டா. கோவம் இருக்கிற இடத்துல தான்டா கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் மச்சான்.
உன் சாமா வேணாடா.
டேய் உதவாங்க பாரு, எழுது.
சார் அதுவே கம்முனுக்கு, நீ கம்முனுடா சார்.
அம்மா சாந்தி, ஆஹா என்ன பணி பாத்தியா?
சார்
ஏய் ஏய் ஏன்டி எழுந்தா? என்னத்துக்கு எழுந்தா?
நான் என்னன்றேன், மாதிரி கூப்பிட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
ஆ ஓய் வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுதி மரியாதை கொடுத்துக்கிறோம்.
எள்ளி கூத்து வரான்.
நான் நல்லா இருக்கிற பசங்களா கெட்டுவா பத்து மச்சாவா?
ஐயா ஐயா
ஏய்
டேய் நீங்க தான் கெடுக்கிறீங்க, பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா.
வணங்கணுமா சார்?
ஆமா ஆமா.
மரியாதையா நடந்துக்கணுமா?
ஏய் ஓய்ச்சு போய் அதான் உன் ஆளை சைட் ஆடுறான், உன் ஆளுக்கு பல்லுக்குது, நான் சைட் அடிக்கிற எங்க ஆள் எப்படியோ சமாளிச்சு வர.
டேய் மதியா.
ஏ அது ஏன்டா என்ன பாக்குது?
ஏய், நீ என்ன அவனை பார்த்துக்கிறா? இல்லை, இவன் கண்ணு பார்த்தா மொத்த பேரும் தான் பார்த்துனுங்கிறாவோ. இந்த மாதிரி தான் பாக்குது.
டேய், கண்ணீர் இருந்தா பார்க்கதான் செய்யும்.
பார்க்கணும், என்னை மட்டும் தான் பார்க்கணும்.
ஐயா ஐயா சார் பாருங்க சார்.
டேய் டேய், குழந்தைங்க தான் நின்னுங்கிறாங்க, அசிங்கமா உனக்கு.
சார் நான் அவுட்டு தான் கட்ட சார், அவளை பார்க்க சொன்னேன் நான்.
இங்க திரும்பி
ஏன் நான் கடன் கேட்டா அவ திரும்பி சொல்லு.
ஏய் சனினே, சொல்லுங்க சார்.
அம்மா சாந்தி, இன்றைக்கு முதல் முதல்ல உனக்கு திருக்குறள் சொல்லி தருவோமா?
சொல்லிக் கொடுங்க சார்.
ஏய் பாத்தியா குழந்தை ஆர்வமா இருக்கு.
சார் சார் ரொம்ப ஆர்வமா சார், மூணே மாசத்துல முன்னுக்கு வந்துரும் சார்.
ஏய் என்ன முன்னுக்கு வாழ்க்கையின் முன்னுக்கு சொல்லணும்.
சார் பச்சை முன்னுக்கு வந்துரும் சார். அதேதான் அதேதான்.
சரி, லீடர் நீ தானே?
ஆ
திருக்குறள் ஏற்றியது யாரு? கோட்டியை சொல்லிட்டான்.
நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா
அண்ணா
ஐயோ ஐயோ மச்சான், அவன் அண்ணான கூட்டுட்டாடா. ஷாம் ஷாம் பப்பு ஷாமுடா.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் படிக்கிற மாத்தாடி மூடிக்கணும் உட்காரு.
ஏன் வாய்?
வாத்தியார் இருக்கிறதுனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறாரா?
ஓஹோ,
கவனிடுறா. பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
அண்ணா சொல்லுங்கண்ணா.
சாலமன் பாப்பையா சார். அவர் தான் டெய்லி டிவில சொல்றார் சார்.
ஏய், தினம் ஒரு குறள் விளக்கு முறை சொல்வாரு, எழுதியவர் வரல.
அவர் இல்லையா?
ஆமா,
ஆ
ஏய் தெரிஞ்சா சொல்லு, கம்முன்னு உக்காடுறா வாய். லே லேடிஸ் என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி?
என்னடா அட படா
கேவலமா நினைக்க மாட்டாங்க. கரெக்டா சொல்லணும் இதெல்லாம்.
ஏய்
சொல்லுவாய்.
கேள்வி கேள்வி சார்.
திருக்குறளை எழுதியவர் யார்?
பாலக்காட்டு குஞ்சுமணி.
குண்டுமணி. ராஜா, நீங்க யாரும் ஒருத்தர் சொல்லுங்கம்மா.
ஏன் சொல்றான்?
ஏய்
யாரும் குழந்தை சொல்லு.
திருவாரூர்.
ஏன் சொல்லு, ஏன் சொல்லு? யா ஆ வெரி குட். ஏன் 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 சொல்லுங்க?
ஏய் ஸ்டாண்ட் அப் மேன்.
ஆ, குழந்தைங்க எல்லாரும் கை தட்டுங்க. Super super. ஆ சரி,
திருக்குறளை எழுதியது யார்?
சொல்லுங்க.
நீ ஏன் என்னண்டா எப்பா உட்கார்றா?
நீங்க யாரும் சொல்லுங்க ஒருத்தர். ஏன் சொல்லணும்? சொல்றோம்.
எழுந்து சொல்றா.
சரி சரி, விடுங்க.
ஆஹா எல்லாம் நம்ம நம்ம ஸ்கூல்ல சேர வேண்டிய ஆளுங்க சார்.
சரியா? தெரியும், எழுந்து நிக்கிறது குழந்தை கூச்சப்படுறாங்க. அடக்கமான பிள்ளைங்க நம்ம ஊர்ல இருக்கலாம்.
ஆ ஆ சரிதான்
சொல்றியம்மா?
சொல்லிக் கொடுங்க சார்.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்கே உலகு.
குழந்தை என்ன சொல்லிக்குது? என்ன படி பள்ளியில நூலு
சார். ராத்திரி கிச்சன் சாப்பிட்டேன்ல.
எருமாட கிச்சன் சமையல் அடடா.
ஏய்
கிச்சன்னா சமையல் அறியா?
ஆமா,
அதான் அதான் எலும்பு எலும்பு அந்த சார்.
சிக்கன் அது
ஆ எலு அது சிக்கனா?
ஏண்டா போய் சொல்ற?
அது இங்கதான் வந்து நோண்டுவாங்களா?
வந்துச்சு.
அது கெல்லில போய் மாட்டிக்கிச்சு.
மட்டன் தானே போட்டாங்க.
ஆ
பல்லு வழக்கத்துல எருமாடு.
ஏ நான் வீட்டில் சாப்பிட்டேன்னா உன் பேச்சுக்கு வந்தாங்களா?
அமையருமா, நீ சொல்லுமா ராஜா.
சரிங்க சார்.
மச்சான்
பார்த்து எழுந்திருமா. உன்னால் தான் உன்னால் தான் முடியல.
யா என்னடா என்னால முடியல உனக்கு தெரியுமாடா?
ஏன் உட்காருவான்? சூப்பர் டோன் உண்டு.
சொல்றியம்மா?
சரிங்க சார்.
அது இன்னைக்கு போன் வச்சுட்டு வந்ததுனால தான் நல்லா வரும்.
ஆ ஆ நல்லா போன் வச்சு வாசிக்கிறாங்க போல.
மரியாதை கெடுத்துக்குவேன்.
மச்சான் இன்னைக்கு வாட்சிக்க தான் பார்த்துருக்கணும் நம்ம.
மாங்காய் மத்தாண்ட நான் பார்த்தேன்டா, கம்முன்னுறா.
பார்த்துட்டு
என் கண்ணே இதாண்டா வண்டியில வந்தாவோ.
கண்ணு எதிரில் எல்லாம் எது பார்த்தாலும் முட்டு சோறுவாரு.
ஐயோ ஐயோ
சொல்றியம்மா?
சரிங்க சார்.
கற்க கசடல கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்கே கசடாரு கற்பவின் கற்ற பின் நிற்க அதற்கு தக.
மச்சான் அதுக்கு கண்ணு போலுக்குது.
கண்கட்டி வந்துட்டு
டேய் டேய் பாரு, குழந்தை என்ன அழகா சொல்லுதுன்னு பாரு.
என்ன சார்?
நீங்களா இருக்கீங்க தீனி மாறு.
சார் அந்த பொண்ணை பக்கத்துல இருக்க வச்சு யாத்திரைங்க, அதுக்கு ஏறுது. எங்களை இவ்வளவு தொலை உட்கார வச்சா எங்க ஏறும்?
கிட்ட வாமா.
ஏன் போட்டு நவுத்துக்கா? சார் நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன?
ஆம்பளை பசங்களுக்கு சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸுக்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற, பின்னாலே சொல்லிட்டு.
ஏய் அப்படிதான் நினைக்காதீங்க.
ஆ
பெண் குழந்தைங்க ரொம்ப அறிவில் நுட்பமானவங்க.
அப்ப நீட்டா சொல்லு சார்.
பாக்கலையா?
சொல்லு சார்.
சரி சொல்றியா மணியே?
சார் துணியை மூடிக்கலாம் சொல்லக்கூடாது.
சரிங்க சார்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பயிலும் கற்கை நன்றே.
கற்கை நன்றி கற்கை நன்றி.
போச்சா? நான் சொல்ல சரியா போச்சா? நீட்டா சொன்னா சொல்லாதுங்க சார்.
உங்களை பார்த்து சிரிப்பு வருது குழந்தைக்கு.
டேய் வாய மூடு நீ, அதெல்லாம் மூடுறா வாய.
சொல்லும் பாரு.
சொல்லு
கற்கை நன்றி கற்கை நன்றி பிச்சை பையனும் கற்கை நன்றி.
பாத்தியா
சார். தப்பு தப்பா சொல்லுது சார்.
தப்பு சாருது.
சார் அந்த திருக்குறள் அந்த மாதிரி சொல்லக்கூடாது சார்.
எப்படி சொல்லணும் சொல்லுமா?
நான் கரெக்டா சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டு துண்டு.
குழந்தை ஆக தீனி மாறு. நீ சொல்லுமா.
சொல்லுங்க சார்.
யாகவராகிற நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
யாகராயன் நகைக்கு காவாக்காய் போகப்பார் சொல்லியிருக்க பத்து.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்னா தெரியுதா?
ஓய் என்ன
யாருக்கும் தெரியாது அந்த பொண்ணை மட்டும் காவாய் காவாய் சொல்றாங்க.
ஐயோ
ஐயோ ஐயோ
போடுங்க போடுங்க
போடுங்க போடுங்க போடுங்க போயிட்டாண்டா போடுங்க
என் மானத்தையே வாங்கிட்டு போல கேடா.
சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா என்ன?
காவலடா யாகவராயிரம் நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோம் இல்லை, இந்த நாவை காக்க வேண்டும். இந்த நாவை அடக்கலைன்னா சொல்கின்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
அதாவது ஒரு பொருளை கொட்டிட்டா மீண்டும் அள்ளிடலாம் முடியாது சார்.
ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா? அதான் வார்த்தை அளந்து பேச சொல்லிருக்காங்க.
சார் நீ காவாய்க்கா காவாய்க்கானா நான் அதான் காட்டு பார்த்தேன்.
நீ ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் அவருக்கும்.
அஞ்சு லட்ச ரூபாய் குத்தி ஏழை எடுத்துட்டு மது தந்து விட்டு சொல்றியா?
ராஸ்கல், திருக்குறளோட அருமையை தெரியலையா அவனுக்கு? ஏண்டா ஒரு பெண் குழந்தைங்க அழகா சொல்லுது, உனக்கு தெரியல அசிங்கல உனக்குதான்.
என்ன சார் யாருக்கு தெரியல? திருக்குறள் எனக்கு தெரியாதா?
சொல்லு சொல்லு
சொல்லு சார், நான் சொல்லட்டுமா? ஆற்றலில் ஆற்றல் மாவாற்றல் அவ ஆற்றல் வாட்டலில் ஆட்டம் கொட்டும்.
அந்த வேலையை செய். உனக்கு தெரியுமாடா?
தெரியும் சார்.
சொல்லு.
தீனால் சுட்ட கருவாடு நாருமோ நாராதோ நாங்கினால் நக்கப்படும்.
வாயே நாரி தான் இருக்கு, ஒழுங்கா பல்லு விளக்கு. சரி, திருக்குறள் சொல்லல, ஒரு எளிமையான கணக்காக சொல்லு பார்க்கலாம்.
சார் கணக்கா சார்? நான் கணக்கில் புலி சார்.
ஆமா, கரிசி ஊத்திட்டு போறாங்கம்மா.
அந்த புலி இல்லை சார், புலி சார், புலி புலி. ஆமா சார், எதுல வேணாலும் கேளு, எப்படி வேணாலும் கேளு, எதுல இருந்து வேணாலும் கேளு சார், நான் ரெடி.
ஒரு கிலோ மிளகாவை,
காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் சார் வாத்தியாரே மாட்டிட்டு வர்றான்.
மஜா மஜா ஓய்.
ஏய் எந்த மிளகா இருந்தா பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
அவங்க ரெண்டு பேருக்கும் சீது வேதி வரும்
உங்க ரெண்டு பேருக்கு வரலையே இருமாடு.
சார். அவ்வளவு மிளகாய் சொன்னா சீது பேர் தான் வரும்.
வந்து வாங்குடா.
ஏண்டா நீ சாப்பிடறத கேட்டேன், கணக்கு தான் கேட்டேன்.
கணக்கா அரை கிலோ சொல்லணுமா?
ஆளுக்கு அரை கிலோ வரும். ஆமா சரி, இன்னைக்கு பள்ளிக்கூடம் முடிந்ததை வீட்டு கிளம்பலாம்.
தெரிஞ்சிச்சு, நாளைக்கு சொல்றேன் சார். சார் மத்தியானம் சோறு போடலையா சார்?
இப்பதான் வேகுது,
எங்களை பார்த்தா தான்
சார். நாங்க போயிட்டு வரோம் சார்.
வாங்கம்மா.
நீ என்னடா வந்து யாருற?
எழுந்து நின்னாங்க நிப்பனியா?
சரிங்க.
மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும்.
ஏய், நாளைக்கு நேரத்துல வர சரியா?
சார் இதுக்கு மேல நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ஆமா சரி,
உங்ககிட்ட நான் அடி வாங்க மாட்டேன் சார். காலைல எழுந்த உடனே பள்ளிக்கூடத்துல பெருக்கி வச்சிடறேன் சார்.
நல்லது,
ஆ பள்ளிக்கூடம் வந்தோடனே பள்ளிக்கூடத்துல பெருக்கிட்டு போர்டெல்லாம் வச்சு கேட்டு போட்டு வச்சிடறேன், தண்ணி கொண்டாந்து வச்சிடறேன், கொம்பு வச்சு வச்சிடறேன் சார்.
அப்படிதான் இருக்கணும். என்ன ராஜா?
நம்ம தெருவு தானே போறீங்க, இந்த பையனை போட்டு கொடுத்து போடா.
ஆமா, வாங்குவர் ராஸ்கல். ஒழுக்கமா இருக்கணும் பிள்ளைகளை பிரஜா. நீ நல்லா படிச்ச ஒரு உத்தியோகத்து வந்தா தானே உன்னை பெற்ற தாய் தந்தைக்கெல்லாம் பெருமையா இருக்கும். என்ன வேலை
சரி, அடடா, என்னத்துக்கு ஐஸ் வைக்கிறப்பா?
நேத்து முருங்கை கட்ட உடச்சு வந்திருக்கியா?
அதானே கேட்டா ரெண்டு கட்டை வச்சு அந்த கபோர்ல வச்சுக்கிறேன் பாரு.
வேலைக்கெல்லாமா?
பெஞ்சு கீழே இருக்குது.
நல்லா
ஆமா ஆமா
நல்லா ஓசிலேயே ஓபி அடிக்கிறீங்க சார். மச்சான் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கரும்பு வச்சு வந்து மல்லாரி பிடி துட்டு கட்டில குளிச்சிட்டு போலாம்.
ஓய் ஆமா ஆ போலாம்.
போ மச்சான்.
டேய் ஏ பல்லா வாடாங்க.
யாரு? ஏய் யாரு கூட்டா?
டேய் உடனே வாடா, மட்டும் போல வாங்க.
ஏய் என்ன கூட்டா?
உடனே வாடா.
மச்சான் எங்க ஆளு நோ கூப்பிட்டு நான் தனியா வாட்டர் ரவு மேட்டர்னு நினைக்கிறேன்.
உங்க ஆளு
ஆடா பாண்டி அழகு ஒண்ணு அழைவிட்டு மொண்டுக்கு வாங்க வாடா.
பேச பேச.
ஏய் வாடா, ஏய் மூடுறா வாயா.
அது கூட ரவுவா
ரவு ரவை தானே கலருங்கிறோம்.
ஏய் ஒருத்த சிரிச்சுக்கிட்டே கூப்பிடுறா வாய். இன்னைக்கு இன்னைக்கு எப்படி இழுத்துருன்னு பாக்குறேன்.
ஆ சரி சரி ஆ சரி சரி போ.
ரவு ப்ரப்போஸ் பண்ணிடுவேன். என்ன நான் போய் பேசிட்டு வரேன், இங்கே இருக்கியா? எட்டி கிட்டி பார்க்க கூடாது, எனக்கு வெக்கம் வந்துடும்.
ஆ சரி ஆ சரி போ.
என்ன இரு டவுச்சர் நல்லா போட்டுறேன்,
கல்முச்சு போடு. அப்போ அவுத்து விட்டு போய் மானு மூடுவா போ.
கல்லு முச்சு போட்டு வாய்.
ஆ ரைட் போ.
நான் போய் பேசிட்டு வரட்டா?
ஆ பேச.
ஐ என்ன
எட்ரா கைய மேல நான் கை வைக்கிறேன்.
ஐ என்ன என்ன இல்ல எப்படி இருந்தா போட்டுக்கு வர மாட்டீங்கன்னா
என் அறிவில் உனக்கு புத்தி இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு எப்படி வரணும்? ஒழுங்கா சட்டை போட்டு வரணும் இல்லை? ஏன் அதுக்கு ஒரு பட்டன் தைக்க வேண்டியதானே?
தட்ட மாட்டீங்கன்னா
பாதி கூட எழுந்து பதில் சொல்லும்.
சொல்ல மாட்டீங்கன்னா அப்படிதான் பேசுவீங்கன்னா
என்ன சொல்ல மாட்டேன்ற? பொம்பளை
மச்சான் சும்மா அந்த மனுஷனை கலரி விட்டாரா, சிங்கத்தை எழுப்பிட்டா வாய்.
ஆ மச்சான் சாதுரா ஓய். ஏய்
ஓத்த இன்னைக்கு அவன் தெரியல ஆக போறாடா.
மலை சுத்தி சுத்தி வீடு கட்டுறா இன்னைக்கு.
ஏன் வயசு
ஏய் அவனு இல்லடா.
சும்மா கண்ணு இப்படியே கழுப்பி விட்டுருடா நீ.
போடா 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 போ போ.
நான் போய் அவளை டீல் பண்ணிட்டு வரேன். ஓய் என் பின்னாலே வா.
யா
கோவம் வந்தா டவுசி டவுத்துக்கு எனக்கு. ஏய் யார் மேல கை வைக்கிறா?
உன் மேல தாண்டா.
மாத்தா ஐயா யார் தெரியுமா? நீ தான் அடிப்பியா? மாத்தா நம்மளுக்கு அடிக்க தெரியாதா?
ஓஹோ, யார் நீ?
ஏய் மாத்தா ஐயா பொல்லாத லவுடி தெரியுமா?
லவுடியா?
என்னது ஐயா?
ஆ rowdy rowdy
rowdy rowdy. Tiruvannamalai மாவட்டத்திலே நான் தான் பொட்ட ரவுடி.
டேய் பேட்ட ரவுடிடா.
பேட்டை ரவுடிடா.
பேட்டியா? ஆ பேட்ட ரவுடி.
ஏ
ஓத்தா ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிச்சுக்கிறேன், இன்னைக்கு வந்த பொண்ணு மேல கை வைக்கிறேன்.
ஆனா ஒன்பது வருஷம் ஒன்பது.
யாரா ஒன்பது?
யாருக்கு தெரியும்?
இன்னும் கண்டுபிடிக்கலையா?
நீ தாண்டா, நீ தாண்டா.
நானு பாக்குறியா?
நாங்களா யார் தெரியுமா?
ஆ நீங்களா?
நாங்களா எப்பேற்பட்ட பொண்ணுங்க தெரியுமா? அம்மா நாங்களா ஹை கிளாஸ்டா, நீ லோ கிளாஸ் பையன்.
நீங்க ஆ நீ ஹை கிளாஸ்,
மேல கை வைக்கிற ஒரு டீசன்ட் டிஸ்பிளே இல்லை.
நீங்க ஹை கிளாஸ், நாங்க லோ கிளாஸ்.
ஆமா ஆமாண்டா,
ஓடி உங்க அம்மா கைவாத டீ கிளாஸ்.
ஏய்
வரியா?
ஓய்
என்ன பேசுங்கிறாரோ பாடி போடி என்ன
உம்மால ஏய்
எவ்வளோ
ஏய் வாத்தா உங்ககிட்ட
ஏய், நானும் எவ்வளோ பொறுமையா போயினேன்.
யாருக்கிட்ட வச்சுக்கிறாயோ? வாத்தா அட்டா ஏய் அந்த பாய் கவுத்து வச்சுக்கிறா. ஏய் கவுத்து போடா.
அச்சிம்பாரு கேப்பிலே அச்சிம்பாரு நான் சொருவிட்டுண்டா வாய் என்ன என்னடா வாய் ரைஸ் மில் ஓட்டுற மாதிரி இருக்குது.
வாத்தா டவுசில் அவுத்திச்சு புடுறா என்ன சொன்னா?
ஏய், நான் தௌசண்ட் பண்ணா அவ்வளோ அடிக்கலடா.
நான் டவுசில் பிடிச்சா அவ்வளவு அடிக்கிறா புறா தட்ட வாத்தா எல்லாம் உன்னை பின்னால வச்சுறா.
பாய்
வேற மாலியா ஓய் கொஞ்ச நேரத்துல டீச்சர் பண்ணிட்டாங்க.
வாய்.
இந்த டீச்சர் வரேன்னா நேரா போய் கடுவை சுட்டு மல்லாரி முடி சுட்டு கண்டு வா மச்சான் போலாம்.
ஆமா வாய் போடா போ.